விஜய் சாருடைய அந்த பொலிட்டிக்கல் என்ட்ரி அதை பற்றி ரஜினி சொல்லும் போது மேபி ரஜினி சாருடைய சப்போர்ட் வந்து விஜய் அவர்களுக்கு இருக்குமா சார் இந்த பொலிட்டிக்கல் என்ட்ரியில்?
மனசு வச்சா சரி விஜய் இந்த மாதிரியான கொள்கை, இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுறாருன்னு ரஜினி மனசுக்கு ஏற்றுக்குச்சுன்னு வச்சுங்க, ஆதரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் எனக்கு நான் கேள்விப்பட்டது என்னன்னா, வருகிற பிப்ரவரி நாலாம் தேதி டெல்லிக்கு போக போகிறார். அவர் இந்த கட்சியினுடைய பேரை அறிவிக்க போ அதான் பதிவு செய்ய போகிறார். அப்புறம் ஒரு சின்னத்தை கோரணும் இல்லைங்களா, இது வேணும் அப்படின்னு அதையும் வந்து கேட்க போகிறாருன்னு ஒரு தகவல் போயிட்டுருக்கு. அதுக்கு தான் இந்த சமீபத்தில் நடந்த அந்த பனையூர் மீட்டிங்கு, இது வழக்கமான மீட்டிங் இது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுதான் முக்கியமான மீட்டிங்னு அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகு தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நிர்வாகிகள் ஐந்து மாவட்டங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. ஐந்து மாவட்டங்கள்லேருந்து வந்த நிர்வாகிகள்கிட்ட உற்சாகமான ஒரு ஸ்பீச்சை வந்து விஜய் கொடுத்துருக்காரு. குறிப்பாக நம்ம கட்சி ஆரம்பிப்போம், கட்சிக்கான பேர் கூட வந்து தளபதி மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு டாக் இருக்குது. கழகம்னு வந்தாகணும்ல ரொம்ப உறுதியாக இருந்திருக்காரு. இதையெல்லாம் அறிவிக்கிறதுக்கு ஒரு பெரிய முதல் மாநாடு ஒன்று போடணும். அந்த மாநாட்டில் என்ன மாதிரியான ஸ்பீச் இருக்கும் விஜய், இது என்ன மாதிரியான கொள்கைகள் வந்து என்ன மாதிரியான கட்சியினுடைய கொள்கைகள், என்ன மக்கள் பிரச்சனையை அவர் பேச போறாரு, என்ன மக்கள் பிரச்சனையை நாங்கள் வந்தால் தீர்த்து வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல போறாருன்னு தான் ஹைலைட்டான ஒரு விஷயம், கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
இப்போ விஜய் ஒரு சைடு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் சூர்யா அவர்களுக்கும் அரசியல் ஆசைகள்லாம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டு இருக்கே சார்.
சூர்யாவுக்கு இந்த ஆசை ரொம்ப நாளாகவே இருக்குது.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றி பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்கு senior journalist Cheyyar Balu sir தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கான்.
ரஜினி சார் அரசியலுக்கு வரமாட்டேன்னு ஒரு முடிவோடு வந்துட்டார், அதை சொல்லிட்டார் எல்லாமே. இப்போ விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கூட விரைவில் அரசியல் களத்தில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ விஜய் சாருடைய அந்த பொலிட்டிக்கல் என்ட்ரி அதை பற்றி ரஜினி சொல்லும் போது மேபி ரஜினி சாருடைய சப்போர்ட் வந்து விஜய் அவர்களுக்கு இருக்குமா சார் இந்த பொலிட்டிக்கல் என்ட்ரியில்? ஏன்னா சினிமா ஃபேன்ஸை ஒன்று சேர்த்திட்டார் இந்த பிரச்சனை, காக்கா கழுகு பிரச்சனையை. மேபி அவருடைய விஜயோட அடுத்த ஒரு மூவ்க்கு வந்து ரஜினி சாரோட சப்போர்ட் இருக்குமா சார்?
இல்லை, எது வேணாலும் நடக்கலாம். வந்து இப்போ விஜய் எனக்கு நான் கேள்விப்பட்டது என்னன்னா, வருகிற பிப்ரவரி நாலாம் தேதி டெல்லிக்கு போக போகிறார். அவர் அந்த கட்சியினுடைய பேரை அறிவிக்க போ அதான் பதிவு செய்ய போகிறார். அப்புறம் ஒரு சின்னத்தை கோரணும் இல்லைங்களா, இது வேணும் அப்படின்னு அதையும் வந்து கேட்க போகிறாருன்னு ஒரு தகவல் போயிட்டுருக்கு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பதினாறாம் தேதி, ரொம்ப விரைவில். அதான் இது எட்டி பிடிச்ச மாதிரி வந்துடும். இது ஜனவரியே முடிஞ்சிடுச்சு. பிப்ரவரியில் இருபத்தெட்டு நாள் தான். மார்ச் போகிறதே தெரியாது, எக்ஸாம் அது இதுன்னு. ஏப்ரல் மாதம்னா நீங்கள் இப்போத்துலேருந்தே களப்பணியாற்றணும். அதுக்கு தான் இந்த சமீபத்தில் நடந்த அந்த பனையூர் மீட்டிங்கு, இது வழக்கமான மீட்டிங் இது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுதான் முக்கியமான மீட்டிங்னு அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகு தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நிர்வாகிகள் ஐந்து மாவட்டங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. ஐந்து மாவட்டங்கள்லேருந்து வந்த நிர்வாகிகள்கிட்ட உற்சாகமான ஒரு ஸ்பீச்சை வந்து விஜய் கொடுத்துருக்காரு. குறிப்பாக நம்ம கட்சி ஆரம்பிப்போம், கட்சிக்கான பேர் கூட வந்து தளபதி மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு டாக் இருக்குது. கழகம்னு வந்தாகணும்ல ரொம்ப உறுதியாக இருந்திருக்காரு. ஓகேவான சில கட்சியுடைய கொள்கையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சிலது வாசிச்சிருக்கப்போ விசில் சத்தமும் கைத்தட்டலும் பறந்துருக்குது. இந்த விசிலும் கைத்தட்டலும் வந்து இங்கே இங்கே காட்ட வேணாம், நீங்கள் வந்து செயலில் காட்டுங்க, அது வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா எத்தனை விசில் சத்தம் எத்தனை இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பார். இந்த மாதிரியான குற்றச்சாட்டு இருக்குல்ல, உங்களுக்கு நேரில் பார்க்குறவங்க விசில் அடிக்கிறவங்க ஓட்டாக மாற்ற மாட்டாங்க, ஓட்டாக போட மாட்டாங்க அப்படின்னு அதைத்தான் ஆணித்தரமாக விஜய் பேசியிருக்காரு. ஒருவேளை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில், இல்லை ஒருவேளைன்னா வந்து ஏறக்குறைய வந்துட போகிறாங்க அவங்க நாடாளுமன்ற தேர்தல். இது வந்து ஒரு இப்போ வரப்போகிறது ஒரு ட்ரெய்லரு, மெயின் பிக்சர் வந்து இருபத்தி ஆறில் வர சட்டமன்ற தேர்தல்லாம். இந்த சமயத்தில் நீங்கள் கேட்குற மாதிரி ரஜினியோடைய ஆதரவு கிடைக்குமா அப்படின்னு, இங்கே ரஜினிக்கே வந்து தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் விஜயாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், ஒரு இது பண்ணணும். விஜய் வந்து ஒவ்வொரு பேட்டியிலும் சொல்லியிருக்காரு வந்து எதையுமே நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த போய் அடைவேன். ஒரு டான்ஸ் ஆகட்டும், ஒரு ஃபைட் ஆகட்டும், எனக்கெல்லாம் ஈஸியாக கிடச்சிடாது, ஆனால் அதுக்கான ஹார்ட் ஒர்க் போடுவேன். இன்றைக்கி வரைக்கும் அது வந்து உண்மை. நீங்கள் அஜித் விஜய் கூட எடுத்துங்க, அஜித் சாதாரணமாக ஒரு விஷயம் பண்ணிட்டு போகும்போது விஜய் ஒரு எஃபர்ட் போடக்கூடிய ஒரு இது. பல படங்களில் டூப் போடாமல் நடித்து பல காயங்கள் ரிஸ்க்லாம் எடுத்துக்கிறது. அவருடைய ஒரு பழைய பேட்டி கூட ஒன்று பார்த்தேன். ரொம்ப ஒரு ஒரு அஞ்சு ஆறு படத்தில் நடிச்சுட்டு ஏதோ ஒரு படம் டூப் போடாமல் ஒரு சீன் எடுக்கணும்னு பொழுது அவங்க அப்பா வந்து பதறாராம், வேணான்னு, வேணாம் வேணாம் அப்படின்ட்டு. ஏறக்குறைய ரோப்லாம் இல்லாதப்போ நான் பண்ணுறப்பா நீங்கள் விடுங்கன்னு அந்த ஸ்பாட்டில் ஒரு மூலையாக போய் உட்காந்து அவர் வந்து ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாராம் அந்த சீன் எடுக்க எடுத்து முடிக்கிற வரைக்கும். இந்த மாதிரி ரிஸ்க்லாம் பண்ண பிறகு தான் இன்றைக்கி வந்து தளபதினு வந்து கொண்டாடுறாங்க. அந்த ஃபைட்லாம் அவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. இன்றைக்கி என்ன தான் டூப்புக்கான வசதிகள்லாம் வந்துட்டாலும் அதெல்லாம் மேபி இதுவாகுது. இப்போ விஜய் ஒரு வேளை வராரு அப்படின்னும் பொழுது ரஜினியோடைய ஆதரவு மனசு வச்சா சரி, விஜய் இந்த மாதிரியான கொள்கை இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுறாருன்னு ரஜினி மனசுக்கு ஏற்றுக்குச்சுன்னு வச்சுங்க, ஆதரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ரஜினி பற்றி சொல்ல வந்தது என்னென்னா, தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் ஏறக்குறைய சிஎம் நாற்காலி அவருக்காகவே ரெடியாக இருந்தது. அவரை பிடிச்சி ஒரு அஞ்சாறு பேர் கையை பிடிச்சி வலிச்சு இழுத்துன்னு வந்து உட்காருங்க, உட்காந்துட்டு தான் சிஎம், உட்காரவே மாட்டோம், அந்த பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன்னு போனார். அப்புறமா இடையில இடையில அவருடைய படங்கள் வரும்போதெல்லாம் அரசியல் பிரச்சனை ஏற்படுத்துவார். நான் வந்து தேர்தலை மீட் பண்ண போகிறேன்னு ஒரு சம்பவத்தெல்லாம் அந்த படம் ஓடுறதுக்காக சொல்லுவார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணிட்டார். நான் அரசியல் எனக்கு சம வராது, எனக்கு என்னை விட்டுருங்க, அது வேறு இது, அது வேறு வேறு ரூட் அப்படின்னு இப்போ ஃப்ரீ ஆகிட்டார். ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி விஜயோடைய அந்த கொள்கை, அவர் அந்த விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், அவங்க செயலாற்றக்கூடிய ஒரு விஷயம், அந்த களப்பணி இதெல்லாம் அவருக்கு பிடிச்சி போச்சுன்னு வச்சுங்க, ஓகே ரைட்டு, நம்ம தம்பி தானே, நம்ம வளர்த்த பையன் தானே, நம்ம பார்த்த பையன் தானே, ஒரு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னா ஒரு பெரிய பலமாகும் வந்து.
அப்போ ஒரு சக நடிகருக்கு நீங்க சொன்ன மாதிரி நம்ம வளர்த்த நம்ம முன்னாடி வளர்ந்த ஒரு பையன், ஸோ அதுக்கான சப்போர்ட் வந்து நம்ம அதாவது சக நடிகர் அவர் கொடுக்குறாரு.
ம்
ஆனா விஜய் அவர்களுடைய வந்து சினிமாவில் வந்து மக்கள் ஏத்துட்டாங்க, ஒரு தளபதியா அவர் உச்சம் உட்கார வச்சுட்டாங்க. ம- அரசியல் எப்படி சார் மக்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்குமா விஜய் அவர்களுக்கு?
இல்லை, அதுதான் ஒரு பெரிய டவுட்டு. என்னென்னா, நீங்கள் திரும்பவும் சொல்கிறதுனா இது விஜய்க்கே தெரியும். இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியாக்கள் அதை தாண்டிய இன்றைக்கி இருக்கிற எல்லாமே உள்ளங்கையில் வந்துடுச்சு. நீங்கள் கூட்டத்தை பார்க்குறவங்க, விசில் அடிக்கிறவங்க, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று இதே திமுக அரசுங்க அரசாங்கத்திற்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ய போனவர் தான் வடிவேலு. அவர் கூட்டின கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட கூட்டம் அது அப்படியே ஜே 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 ஜேன்னு இருந்தது. இவ்வளவும் ஓட்டாக மாறும், திமுக ஒரு பெரிய பலமே வந்துருச்சுன்னு. ஆனால் வந்தவங்க பூரா வடிவேலுடைய அந்த நக்கல் பேச்சு, நையாண்டி பேச்சு, குறிப்பாக விஜயகாந்தை குடிகாரன் என்று கிண்டல் பண்ணக்கூடிய அந்த பேச்சை ரசிக்கிறதுக்காக வந்தவங்களை கண்டி அதெல்லாம் யாரும் ஓட்டாக மாறல. எல்லா நடிகர்களுக்கும் தெரியும், விஜய்க்கும் அது தெரியும். அதனால தான் விஜய் என்ன சொல்லியிருக்காரு, அவங்க நிர்வாகிகளிடம் நீங்கள் மக்களுக்கு எப்படி போய் ரீச் ஆகுறீங்க, மக்கள்கிட்ட உங்களுக்கு உங்களுக்கான நம்பிக்கை எப்படி வரப்போகுது அப்படின்னு. சரி, விஜய் எப்படி வரப்போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அவர் ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டார், அவருடைய ஃபங்க்ஷனுக்கே பார்த்தீங்கன்னா குட்டி கதை சொல்லிட்டு போயிடுவார் இவர் எப்படின்னு. ஏன்னா விஜயகாந்துடைய அந்த இறப்புக்கு வந்திருந்தார், வந்திருந்து திரும்ப போக சொல்ல செருப்புல அடி, அப்புறம் அடித்தது, தலைமுடியை பிடிச்சி இழுத்தது. அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் திருநெல்வேலியில் போய் அந்த நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் கூட சில பேர் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. பழைய விஜயிலேருந்து அவர் நிறைய மாறி இருக்கார். இப்போது ஒருவேளை வந்து பிப்ரவரி நாலாம் தேதி டெல்லிக்கு போகிறாரு, அப்புறம் கட்சி பேரை பதிவு பண்ணுறாரு, ஏற்றுக்கிறாங்க, ஒரு சின்னத்தை கோர்றாரு, அப்புறம் அந்த சின்னம் கிடைக்குதா கிடைக்காம போகுதா, ஒரு கட்டியை ஒரு க கொடியை டிசைன் பண்ணுறாங்க, இல்லை இப்போ இருக்கிற கொடியை கூட பயன்படுத்துகிறாங்கன்னா, இதையெல்லாம் அறிவிக்கிறதுக்கு ஒரு பெரிய முதல் மாநாடு ஒன்று பண்ணணும். அந்த மாநாட்டில் என்ன மாதிரியான ஸ்பீச் இருக்கும் விஜய், இது என்ன மாதிரியான கொள்கைகள் வந்து என்ன மாதிரியான கட்சியினுடைய கொள்கைகள், என்ன மக்கள் பிரச்சனையை அவர் பேச போகிறாரு, என்ன மக்கள் பிரச்சனையை நாங்கள் வந்தால் தீர்த்து வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறாருன்னு தான் ஹைலைட்டான ஒரு விஷயம், கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
சார், நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க விஜய் அவர்கள் ஆல்மோஸ்ட் வந்து அரசியல் வந்துடுவார் அப்படின்னு. பட் எல்லாருமே எதிர்பார்த்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஆனால் இப்போ அதுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவர் இதுக்கான ஒரு ட்ரையல் ஒன்று பார்த்தாரு சார். அதுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா இப்போ வந்து கோட் படமும் இப்போ ஆக்சுவலி ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. பெரும்பாலும் நடிகர்கள் அரசியலுக்குள்ள வரும்போது முற்றிலும் படத்துக்கு ஒரு பெரிய பிரேக் விட்டு வருவாங்க. விஜய் அவர்கள் ஒரு சைடு சினிமா அதையும் பார்த்துக்கிட்டு இதுக்கான ஒரு நடவடிக்கையும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான காரணம்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கோட் படத்தினுடைய டாக்கி போர்ஷன் வந்து இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளேயே முடிக்கிற மாதிரி ஒரு லைன் அப் பண்ணியாச்சு. எனக்கு கடைசி ஷெட்யூல் இலங்கையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பத்தாம் தேதி பிப்ரவரி பத்தாம் தேதி வெங்கட் பிரபுவும் பதினேழாம் தேதி விஜயம் போகிறதா இப்போ ஒரு பிளான் இருக்குது. அந்த பிளானில் மாறி கூட இருக்கலாம். பத்தாம் தேதியே விஜய் கூட போகலாம் மாதிரி ஒரு ஐடியா இருக்கலாம். டாக்கி போர்ஷன் முடிச்சது அந்த படத்தில் நிறைய இந்த விஎஃப்எக்ஸ், ஏஐ தொழில்நுட்பம், இந்த மாதிரியான வேலைகள்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கான வேலைகள் அதிகம் இருக்கிறதுனால அதை ஒரு டீம் பார்த்துக்கும். நீங்கள் அதன் பிறகு அவருடைய கவனம் முழுக்க அங்கே மாறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை விஜய் வந்து தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னென்னா, இருக்கிற அந்த நாற்பத்தி ஒம்பது தொகுதியிலையும் வந்து நின்று வெற்றி பெற்று போகிறோம் அப்படின்ட்டு முடியாத காரியம் விஜய்க்கே தெரியும். என்ன ஓட்டு நமக்கு கிடைக்குது, ரெண்டு விதமாக பேசுகிறாங்க வந்து. ஒன்று வந்து எல்லா தொகுதியிலும் நிற்போம், அது zero point zero zero one percent வந்தாலும் சரி, டென் பர்சன்ட் வந்தாலும் சரி, பலம் என்னன்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. இல்லைன்னா குறிப்பிட்ட மெயினான நமக்கான செல்வாக்கு இருக்கிற ஒரு தொகுதி, ஒரு நாலு தொகுதியில் நின்று பார்ப்போம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காரு. இந்த தேர்தலை எதிர்கொள்கிறதுன்னு அவங்க முடிவாயிடுச்சு.
இப்போ விஜய் ஒரு சைடு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் சூர்யா அவர்களுக்கும் அரசியல் ஆசைகள்லாம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டு இருக்கே சார், அது உண்மைதானா?
ரொம்ப நாளாக இருக்குதுங்க சூர்யா. இன்னைக்கு இருக்கிற வந்து நடிகர்கள் எல்லாம் வந்து ஒரு பத்து பேர் பின்னாடி நின்று தலைவா வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டாலே அவங்களுக்கு சிஎம் நாற்காலிக்கான ஆசை வந்துடுது. ஏன்னா இவங்களால் கவுன்சிலர் நாற்காலி கூட போய் பிடிக்க முடியாது, அது வேறு விஷயம். வந்து நான் எல்லாரையும் சொல்லலை, நான் சில பேரை வந்து தன்னை பின்னாடி நின்று இந்த கூப்பாடு போடுவார்கள், அப்புறம் கூட வந்து செல்ஃபி எடுத்துக்கிறவங்க, அப்புறம் வந்து அந்த தளபதி இந்த தளபதி பொதுவாக சொல்கிறேன் நான், அப்புறம் அந்த இந்த நாயகன் அந்த நாயகன் அப்படின்னு பட்டம் கொடுத்து இவங்களை கூப்பிட்றவங்களுக்கு பூரா என்ன மனசில் ஆசைன்னா, தலைமைச் செயலகத்தில் போய் நம்ம அந்த சிஎம் நாற்காலியில் உட்கார போகிறோம், நம்மளை வந்து உட்கார வச்சுருவாங்க இவங்களாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ரொம்ப காலமாக இருக்குது. அது ஒரே ஒருத்தருக்கு தான், எம்ஜிஆருக்கு மட்டும்தான் அது ரொம்ப முழு செல்வாக்கோடு கிடைச்சது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு தான். அதன் பிறகு கேப்டன் விஜயகாந்திற்கு. ஜெயலலிதா கூட ஒரு கட்சியில் இருந்துட்டு வந்து இதுவானவங்க வந்து ரொம்ப அந்தந்த பொறுப்பில் இருந்துட்டு வந்தவங்க. இப்போ எல்லாருக்கும் இருக்கும் பொழுது நீங்கள் சூர்யாவை பற்றி கேட்டீங்க. சூர்யாவுக்கு இந்த ஆசை ரொம்ப நாளாகவே இருக்குது. அவர் வெளியே சொல்லியே கண்டி அகரம் ஃபவுண்டேஷன் ஒரு இது வச்சு நடத்துகிறாரு. அப்புறம் வந்து அவருக்கான ரசிகர் மன்ற இதெல்லாம் வந்து நற்பணி இயக்கமாக மாற்றிருக்காரு. அப்புறம் அந்த திருத்தணியில் இந்தியாவிலே பெரிய கட் அவுட் வச்ச ஒருத்தரெல்லாம் கூப்பிட்டு கண்டிச்சது. இதெல்லாம் தாண்டி வந்து அவர் ஒரு பக்கம் வந்து எது எதுக்கு ஆசை இருக்குது அப்படின்னா, சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தன்னுடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு உங்கள் குடும்பத்தில் யார் முதல் த முதல் பட்டதாரி, யாருக்காவது மருத்துவ உதவி தேவைப்படுதா, நம்ம மன்றத்தில் உள்ளவங்களாம் வந்து மருத்துவ காப்பீட்டு பண்ணிக்கோங்க, அப்புறம் யாராவது ஒருத்தர் மருத்துவ செலவு தேவைப்படுது மன்றத்தை சேர்ந்தவங்களுக்கு அப்படின்னா தலைமைக்கு எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அதுக்கான தொகையெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். இதெல்லாம் என்னன்னா அந்த ரசிகர் மேலே உள்ள அக்கறையை தாண்டி இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டோம்னா அடுத்த கட்டமாக நம்ம வந்து சிஎம் நாற்காலிக்கு வரலாம், அரசியல் கட்சிக்குள்ளே வரலாம் அப்படின்னு தான் அது.
பட் எல்லா விஷயம் இங்கே பண்ணுறாரு, இருந்தாலுமே இந்த மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாரு சார். எல்லாத்தையும் இங்கே பண்ணுறதுக்கு இங்கே அவர் இருக்கணும்ல, அவர் ஆனால் அங்கே போயிட்டாரு மும்பை. அவர்
மும்பையில் அவருக்கு வந்து பிஸ்னஸ் இருக்குது. அப்புறம் வந்து அவருடைய மனைவி ஜோதிகா வந்து அங்கே படங்களில் வெப்சீரிஸில் நடிக்கிறாங்க. குறிப்பாக அவங்க தரப்புலேருந்து சொல்லப்பட்டதுன்னா குழந்தைகளுடைய படிப்புக்காக அங்கே போகணுன்றாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற ஏர்போர்ட்லாம் கூட அவர் குத்தகை எடுத்திருக்காரு. எல்லா மாதிரியான தகவல்லாம் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பிஸ்னஸ் இருக்கும், படம் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க, ஹிந்தி படம் எடுக்க போகிறாங்க, இந்த மாதிரி இருக்கா. ஏன்னா நீங்கள் ஹிந்தி சினிமா தான் இன்றைக்கி வந்து இந்திய சினிமான்னு என்றைக்கும் அது ஒரு பெரிய இது இருக்குது.
சரி, டூ டி என்டர்டெயின்மெண்ட்டை வந்து இந்தியா முழுக்க ஒரு பெரிய நிறுவனமாக மாற்றுறதுக்கு சென்னை ஒரு சரியான இடமா இருக்காது அப்படின்னு மும்பைக்கு போயிருக்காரான்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் இருந்தால் சென்னைக்குள்ளே இருந்தால் தானே, தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் தானே தமிழ் ரசிகர்கள். அது எப்படி அவர் வந்து எதிர்காலத்தில் ஹேண்டில் பண்ண போகிறாருன்னு தெரியல.